Welcome to Jarajit Nethra Baby Names channel.
ரீசா லட்சுமி தேவி போன்றவள். நியூமராலஜி எண் ஐந்து. அஞ்சுகவர்ஷினி அழகாக பேசும் ஒரு சிறிய பறவை. நியூமராலஜி எண் நான்கு. அதுலியா அளவிட முடியாதவள். நியூமராலஜி எண் எட்டு. அதுல்யா தனித்துவமானவள். நியூமராலஜி எண் ஏழு. அபயாம்பிகா புகழ் சேர்ப்பவள். நியூமராலஜி எண் மூன்று. அபராஜிதா கர்ச்சனை கொண்டவள். நியூமராலஜி எண் இரண்டு. அயிரா மீன் போன்றவள். நியூமராலஜி எண் எட்டு. அவனிசதுர்வேதி புகழ் பெற்றவள். நியூமராலஜி எண் ஒன்று. அனுகீதா கீதையை பின்பற்றுபவள். நியூமராலஜி எண் ஏழு. அஸ்வினா விண்மீன் போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. ஆஜிதா யமுனை நதி போன்றவள். நியூமராலஜி எண் ஒன்பது. ஆஷிர்யா கடவுளின் நிலம் போன்றவள். நியூமராலஜி எண் ஆறு. உத்திபா சூரியன் போன்றவள். நியூமராலஜி எண் ஒன்பது. கயலிகா திறமையாக செயல்படுபவள். நியூமராலஜி எண் மூன்று. கயலிஷா திறமையாக செயல்படுபவள். நியூமராலஜி எண் ஒன்பது. சண்முகேஸ்வரி முதன்மையானவள். நியூமராலஜி எண் நான்கு. சத்யவாகினி முழுமையானவள். நியூமராலஜி எண் ஆறு. சைப்ரீனா புன்னகை கொண்டவள். நியூமராலஜி எண் மூன்று. தீபவதி தீப ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. துவாரகா கிருஷ்ணா கடைசியில் தங்கியிருந்த இடம். நியூமராலஜி எண் எட்டு. துவாரகை நகரத்தில் வசிப்பவள். கண்ணன் நகரம். நியூமராலஜி எண் ஒன்பது. தேஜஷ்ணா புத்திசாலித்தனமானவள். நியூமராலஜி எண் ஏழு. தேஜஷ்விகா சக்தி வாய்ந்தவள். நியூமராலஜி எண் ஒன்று. தேஜஸ்வினி பிரகாசமானவள். நியூமராலஜி எண் ஐந்து. தேஜிந்ரா அழகானவள். நியூமராலஜி எண் ஒன்று. தேஷ்ணா அறிவு கொண்டவள். நியூமராலஜி எண் ஐந்து. நனிகா காப்பாற்றுபவள். நியூமராலஜி எண் ஆறு. நானிகா அழகானவள். நியூமராலஜி எண் ஏழு.
நிவாணி வலுவானவள், நியூமராலஜி எண் இரண்டு. நிஜிதா ராணி போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. பவினிகா காற்றின் இறைவன் போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. பாகீரதி கங்கை நதி போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. பாலமித்ரா நட்பு கொண்டவள், நியூமராலஜி எண் ஆறு. புனியா புனித துளசி போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. மயூசா மயில் போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. மிருணாள் தாமரை போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. மிருதுல்யா வசீகரம் கொண்டவள், நியூமராலஜி எண் ஒன்று. மீனிஷா மீன் போன்றவள், நியூமராலஜி எண் இரண்டு. மீனுஷா மீன் போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. ரஷ்மிகா ஒளியின் கதிர் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. ராஷ்மிகா ஒளியின் கதிர் போன்றவள், நியூமராலஜி எண் இரண்டு. ரீகனா ராணி போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. ரீகனிகா மலர் போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. ரீகன்சா கம்பீரமானவள், நியூமராலஜி எண் மூன்று. ரீனா ரத்தினம் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. ரெனீகா புகழ் பெற்றவள், நியூமராலஜி எண் ஏழு. வசுதாரிணி புத்திசாலித்தனமானவள், நியூமராலஜி எண் எட்டு. வதன்யா தேவதை ராணி போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. வர்ஷா இனிமையான பெண் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. ஸ்வப்னா கனவு போன்றவள், நியூமராலஜி எண் ஆறு. ஹரிவன்ஷா கிருஷ்ணா போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று.
Thank you for watching this video. Please like, share and subscribe.